ஹாய் ஹலோ எவ்ரிவன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, இன்னைக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். லாஸ்ட் வீக்ல எடுத்துக்கிட்டோம்னா உங்களோட மனம் ஏன் அலைப்பாயுதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு இது சம்பந்தப்பட்டதா இருக்கும். ஒரு லெவல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம மனசு வந்துட்டு ஒரு திசையில போகாது. நம்ம ஒரு விஷயத்துக்கு கமிட் ஆகணும்னு நினைப்போம், கமிட் ஆக மாட்டோம். அதை வந்து ரெண்டு விதமா அதை வந்து தீக்கலாம். அதாவது எடுத்துட்டோம்னா இந்த நான் வந்துட்டு என்ன பண்ணுனா தீக்க முடியும்னு அதுல சொல்லியிருந்தேன். இது ஒரு பிராக்டிஸா நான் உங்களுக்கு கொடுப்பேன். சரி, ரெண்டு விதமா அணுகலாம். ஒரு சில பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் தியரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாலே அவங்க பிராக்டிஸ்ல அதை மாத்திடுவாங்க. ஆனா ஒரு சில பேர்த்துக்கு நான் அந்த தியரியை சொல்றேன், கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, ஆனா புரியுது, இது எப்படி பிராக்டிக்கலா அதை அப்ளை பண்ணி மாத்துறதுன்னு ஒரு ஐடியா உங்களுக்கு இல்லாம இருக்கும். சோ நான் வந்து டெக்னிக்கை ரெண்டு விதமா உங்களுக்கு நான் தரப்போறேன். இப்போ இப்போ ஏன் கவனம் செலுத்த முடியலைங்கிறது வந்து இது ஒரு பார்ட் டூ மாதிரி எடுத்துக்கங்க. அதாவது மனம் வந்து ஏன் அலைப்பாயுது, மனம் வந்து நம்ம ஏன் நினைச்ச இடத்துல போட முடியல, இன்னொரு ஆங்கிள் இது எடுக்கலாம். நாம ஏன் நினைச்சதை நம்ம சாதிக்க முடியல, நம்ம ஒரு விஷயத்த சாதிக்கணும்னு நினைக்கிறோம், அதை சாதிக்க முடியாம போகும். அதுக்கு மிகப்பெரிய தடங்கள் என்ன தெரியுமா உங்களுக்கு? பாவங்கள். பாவம்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா பெரிய பெரிய குத்தங்களை தான் வந்து பாவம்னு நினைக்கிறாங்க. கிடையாது. உங்களுக்கு எதிரான விஷயங்கள் இல்ல மத்தவங்களுக்கு எதிரான விஷயங்கள். சரி, ரெண்டு விஷயம் எடுத்துக்கங்க. உங்களுக்கு எதிரான விஷயங்கள், மத்தவங்களுக்கு எதிரான விஷயங்கள் நீங்க செஞ்சீங்கன்னா அது வந்து பாபங்கள்ல கணக்கெடுக்கப்படும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ நீங்க வெறும் ஆல்கஹால் குடிச்சாலே அது வந்து மகா பாபம்னு வந்துட்டு தேவி புராணத்துல சொல்லியிருக்கு. இதுக்கு அர்த்தம் என்ன? நிறைய பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா குடிச்சிட்டு வந்து ஊட்டையவே அழிப்பாங்க. ஒரு சில பேர் எடுத்துட்டா நார்மலா குடிப்பாங்க. ஆனா ரெண்டு பேருமே மகா பாவம் பண்றாங்க. ஏன்? உங்க உடம்ப நீங்க கெடுக்குறீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு எதிராக நீங்க ஏதோ ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி, மத்தவங்களுக்கு நீங்க ஏதாவது எதிராக ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி, நீங்க பாவத்தை வந்து சேர்க்கிறீர்கள். இது வந்து சத்தியமான உண்மை. இதான் பாவத்துக்கான அர்த்தம். பாவம்னா நிறைய பேர் என்னன்னா வந்து அழிக்கிறது, மத்தவங்களை வந்து நாசம் பண்றது, இதான் வந்து பாவம்னு நினைக்கிறாங்க. எல்லாம் கிடையாது. உங்களுக்கு நீங்க எதிரான ஒரு விஷயம் செஞ்சாலும் அது பாவம் தான். Self destructive behaviour is also பாவம். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே பாவம் பண்றோம் இந்த உலகத்துல. சோ இந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்து நிறைய பேர்த்துக்கு வயித்த கலக்கும். என்ன நான் பாவம் பண்றேன்னா, பாவம் பண்றதுங்கிறது வந்து இது என்னமோ ஒரு பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் நினைக்கிறோம். See, we all make மிஸ்டேக்ஸ்ங்கிறது I meaning what I mean. அதை வந்து எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு எதிரான விஷயங்களே நம்மளே அறியாம நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருமே அதை பண்றோம். We do it somehow. என்ன ஆரம்பத்தால வந்து நம்மளையவே நம்ம வந்துட்டு தாழ்வு மனப்பான்மை வச்சுக்கிறது, இல்ல வந்துட்டு இறந்த காலத்துல வந்து ஸ்டக் ஆகிருக்கிறது. இந்த மாதிரி நான் இப்ப சொல்றேன்னா ஆரம்பிச்சேன்னு எங்களுக்கு எக்ஸாம்பிள், நம்மள நம்ம வந்து நம்மளே எதிராக செயல்படுற விஷயங்கள் செயல்பாடுகள்லாம் நான் எடுத்தேன்னா ஏகப்பட்ட லிஸ்ட் போட முடியும். சோ இதுக்கான தீர்வு என்ன? இதுக்கு ஒரு பேசிக் சொல்யூஷன் நான் வச்சிருக்கிறேன். இதை வந்துட்டு எராடிகேட் பண்றதுக்கு இந்த பாபங்கள், அதாவது வந்து உங்க உடம்புல வந்து இந்த பாபங்கள் வந்து அட்டாச் ஆயிருக்கு. எடுத்துக்கிட்டோம்னா எப்படி சொல்றதுன்னா உங்களுக்கு அந்த பாபங்கள்ங்கிறது எது கிடையாது. உங்க செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் பிஹேவியர்ஸ் வந்து எமோஷன்ஸ், உணர்ச்சிகளா உங்க உடம்புல ஒரு ஒரு பாகங்கள்ல தங்கி இருக்கும். இதை சைனீஸ் மெடிசன் வந்து அழகா வந்து விளக்குவாங்க. இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா லிவர்ல வந்துட்டு உங்க கோபம் ஸ்டக் ஆயிருக்கும் அப்படிம்பாங்க. இப்போ உங்க லிவர் வந்து உங்களுக்கு இஷ்யூ இருக்குன்னா உங்களுக்கு நிறைய ஆங்கர் வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். சோ லிவர் எடுத்துக்கோங்க, ஒரு ஹீட் ஆர்கனா, ஹீட் ஆர்கன் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு லிவர்ல வந்துட்டு உங்க ஆங்கர் வந்து ஸ்டக் ஆயிருக்கும். உங்க ஸ்பிளீன்னு சொல்லுவாங்க, ஸ்பிளீன் தான் இருக்கிறதுலே கோல்டஸ்ட் ஆர்கன். ஆனா ஸ்பிளீன்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட எப்படி சொல்றது ரிஜிடிட்டி, அதாவது வந்து நம்ம மனசு வந்து இலகுவா இருக்க மாட்டோம், ரொம்ப இறுகுன மாதிரி ஆட்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஸ்பிளீன் வந்து ப்ராப்ளமா இருக்கும். இப்ப ஹார்ட் எடுத்துக்கோங்க, ஹார்ட் டு லங்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு துக்கம் இருக்குன்னா நெஞ்ச அடைக்குதுமாங்க. உங்களுக்கு ஒரு வார்த்தை நம்மளே அறியாம சொல்லுவோம் தெரியுமா, எப்பா என் துக்கம் என் நெஞ்ச அடைக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்மளே அறியாம சொல்லியிருப்போம்ல. நம்மளுக்கே வந்து சப்கான்சியஸா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, ஒரு ஒரு ஆர்கன்ல போய் என்ன எமோஷன் ஸ்டக் ஆகணும். இப்போ நம்ம துக்கங்கிற இந்த உணர்ச்சி வந்து நம்ம நெஞ்சில போய் அடைக்கும். இதெல்லாம் பாபங்களா வந்து போய் அடைக்கும். பாவம்னா என்னன்னா உங்களோட செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் பிஹேவியர்ஸ் கர்மங்களா போய் இதுல போய் தேங்கி இருக்கும். அதாவது வந்து நீங்க ரிப்பீட்டடா பண்ணக்கூடிய அந்த ஆக்ஷனையும் அந்த ஆக்ஷன்ஸ் வந்து எனர்ஜி லேயரா போய் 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 ஒரு ஒரு ஆர்கன்லயும் வந்து ஸ்டக் ஆயிருக்கும், ஒரு ஒரு உறுப்புகளையும் போய் ஸ்டக் ஆயிருக்கும் இந்த பாபங்கள். சோ இதைத்தான் அந்த காலத்துல வந்து பாபங்கள் கர்மா இப்படின்னு சொன்னாங்களே தவிர both are same one one angle பாத்தீங்கன்னா. இதை ரிலீஸ் பண்றதுக்கு வந்து அம்பாள் எனக்கு ஒரு மந்திரம் சொன்னாங்க. இந்த மந்திரத்தை அம்பாள் சொன்ன இந்த மந்திரத்தை நீங்க ரெகுலரா சொன்னீங்கன்னா இந்த ஸ்டக் ஆயிருக்கிற நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும். நான் இப்போ உங்களுக்கு ஒரு தியான முறை சொல்லி கொடுக்க போறேன். இந்த மந்திரத்தை வந்து கேட்டுக்கிட்டே நான் ஒரு சில விஷயங்கள் பண்ண சொல்லுவேன், நீங்க கற்பனையில வந்து பண்ணுங்க. உங்களோட ஆள் மனசுக்குள்ள கண்ணை மூடி உட்காந்து இது நீங்க வந்து அந்த மந்திரங்கள் சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்க நீங்க அதை பண்ணுனீங்கன்னா உங்களோட பாவங்கள்லாம் போகுங்கிறது வந்து நான் உங்களுக்கு கொடுக்குற உத்தரவாதம். ஓகேவா? கண்ணை மூடி உட்காருங்க. கண்ணை மூடி உட்காந்து ரெண்டு விஷயம் பண்ணுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உங்களால கற்பனை பண்ண முடியலன்னா பிரச்சனையே கிடையாது, கற்பனை கூட பண்ண வேணாம். குறைஞ்சபட்சம் அந்த மந்திரத்தை சொல்லுங்க. கற்பனை பண்ண முடிஞ்சா அந்த மந்திரம் வந்து ஃபுல்லா எஃபெக்டிவா ஒர்க் ஆகும், இல்லைனாலும் ஒர்க் ஆகும். You don't need to worry. இன்னொரு மெத்தட் நான் சொல்லுவேன். ரெண்டு விதமா இந்த மெத்தடை பண்ணலாம், நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓம் மகா பாப விநாசின்யை நமஹ. இந்த மந்திரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் மகா பாப விநாசின்யை நமக, ஓம் மகா பாப விநாசின்யை நமக. இந்த மந்திரம் அதாவது மகா பாபங்களையும் விநாசனம் செய்யக்கூடியவள் அர்த்தம். மகா பாபம்னா எல்லா பாபங்களும், எந்த விதமான பாவமா இருந்தாலும் சரி. இப்ப நான் சொன்ன உங்களுக்கு ஆல்கஹாலிக் பிஹேவியர்ல இருந்து எந்த ப்ராப்ளம் வந்து உங்க லைஃப்ல வந்து உங்களை ஸ்டக் ஆகி வச்சிருக்கோ அந்த எல்லா பாவத்தையும் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த மந்திரத்துக்கு இருக்கு. இது அம்பாலோட வந்து மந்திரம். அதாவது வந்துட்டு நிஷ்பாபா பாபநாசினி அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து லலிதா சகஸ்ரநாமத்துல வந்து சொல்லுவாங்க. அந்த பாபநாசினி அப்படிங்கிற மந்திரத்திலிருந்து தான் நான் இதை டிரைவ் பண்ணி எடுத்திருக்கிறேன். அம்பாலும் வந்து இதை எடுத்துதான் வந்து இதை நீ சொல்லி கொடுக்கணும். ஓம் மகா பாப விநாசின்யை நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீ வந்து சொல்லிக் கொடு, இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா வேலை செய்யும் அப்படின்னு வந்துட்டு எனக்கு வந்து அம்பாள் சொன்னாங்க. சோ அதனால இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சோ கண்ணை மூடி உட்காந்து இது ரெண்டு விதமா பண்ணலாம். உங்களால எதுவுமே கற்பனை பண்ண முடியலனா கண்ணை மூடி உட்காந்து ஓம் மகா பாப விநாசின்யை நமக, ஓம் மகா பாப விநாசின்யை நமக அப்படின்னு அம்பாளையும் கணபதியும் வேண்டிங்க. முதல்ல கணபதி, ஓம் கம் கணபதியே நமக, இல்லைன்னா வந்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் இந்த மகா கணபதி மூல மந்திரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மூல மந்திரத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்ல ஆரம்பிங்க. அப்ப என்னன்னா கணபதி கிட்ட வேண்டுங்க, என்னோட பாபங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆகணும் அம்பாலோட அருள்ல உன்னோட அருள் அப்படின்னு கணபதி கிட்ட வேண்டிட்டு நீங்க பாட்டுக்கு வந்து சொல்ல ஆரம்பிங்க. இப்போ நம்ம தியானத்தை ஆரம்பிப்போம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
கணபதி அப்பா, இந்த இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாருக்கா இருந்தாலும் அவங்க உடம்புல இருக்கக்கூடிய மகா பாபங்கள்லாம் வந்துட்டு விநாசனம் ஆகணும். அம்பாளோட அருளையும் உன்னோட அருளையும். அதுக்கு நீ தான் வந்து அனுகிரகிக்கணும். இப்போ இப்ப கணபதி இப்படி வேண்டிட்டு நீங்க உட்காந்துட்டு நீங்க வந்து தியானம் பண்ணுங்க. எப்படின்னா வந்துட்டு அந்த மந்திரத்தை வந்து தியானம் பண்ணிக்கிட்டு ஓம் மகா பாப விநாசின்யை நமஹ, ஓம் மகா பாப விநாசின்யை நமஹ அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கும்போது உங்களை சுத்தி ரெட் கலர் ஃபயர், அதாவது வந்து உங்க உடம்ப சுத்தி ரெட் கலர் ஃபயர் இருக்கிற மாதிரி நீங்க இமேஜின் பண்ணிக்கணும். இந்த ரெட் கலர் ஃபயர் இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்க உடம்புல வந்துட்டு அந்த அம்பாலோட சக்தி, அம்பாள் வந்து ரெட் கலர்ல வந்து நம்ம வர்ணிப்போம், விநாயகரையும் நம்ம ரெட் கலர்ல வர்ணிப்போம். சோ ரெட் கலர் ஃபயர் உங்களை சுத்தி இமேஜின் பண்றீங்க, அது வந்து அம்பாலோட சக்தியா நீங்க கற்பனை பண்ணிக்கிறீங்க. அம்பாள் வந்து ரெட் கலர் ஃபயரா வர மாதிரி. அப்போ உங்க உடம்புல இருக்கக்கூடிய இந்த பாவங்களை எல்லாம் வந்து அம்பாள் வந்து ரிலீஸ் பண்ற மாதிரி அந்த ஃபயர் மூலமா நீங்க கற்பனை பண்ணிக்கிறீங்க. உங்களை சுத்தி அந்த ரெட் கலர் ஃபயர், ரெட் கலர்ல ஒரு ஃபயர் வந்து உங்களை சுத்தி இருக்கிற மாதிரி, உங்க உடம்பு சுத்தி இருக்கிற மாதிரி, அது வந்து உங்க உடம்பு மேல வந்து பத்துற மாதிரி நீங்க வந்து கற்பனை பண்ணிக்கணும். ஓம் மகா பாப விநாசின்யை நமஹ, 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 ஓம் மகா பாப விநாசின்யை நமஹ அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து உங்களை சுத்தி அந்த நெருப்பு இருக்கிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணிட்டு நீங்க பண்ணலாம். உங்களால அந்த நெருப்பு உங்க உடம்ப சுத்தி வந்து எரியற மாதிரி கற்பனை பண்ண முடியலையா, it's okay fine. Red colour நெருப்பை நீங்க கற்பனை பண்ண முடியல, சும்மா வந்து அம்பாளோட அனுகிரகத்துல இந்த மந்திரத்தை நான் சொல்ல சொல்ல என்னை சுத்தி இருக்கிற அந்த பாவங்கள்லாம் வந்து எரிஞ்சு போற மாதிரி நீங்க வந்து கற்பனை பண்ணிக்கணும். அந்த பாவம் வந்து ஒரு நெருப்புக்குள்ளார நீங்க தூக்கி போடுற மாதிரியும் அது உங்க உடம்ப விட்டு போற மாதிரி வந்து எரிஞ்சு சாம்பலாகிற மாதிரி நீங்க வந்து கற்பனை பண்ணீங்கன்னா அந்த பாவங்கள் உங்க உடம்ப விட்டு அந்த பாவங்கள் வந்து ரிலீஸ் ஆகும். இதான் வந்து இந்த மந்திரங்க மந்திரத்தோட தாத்பரியம். இந்த மந்திரத்தை வந்து நீங்க விநாயகரையும் அம்பாளையும் வேண்டிட்டு, மகா கணபதி அம்பாளையும் வேண்டிட்டு இந்த மந்திரத்தை நீங்க ரெகுலரா சொல்ல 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 உங்க உடம்புல இருக்கக்கூடிய பாவ கர்மங்கள் எல்லாம் வந்து போய், அதாவது நெகட்டிவ் ப்ரோக்ராமிங், நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் உங்க பாடியில் இருக்கிறதெல்லாம் ரிலீஸ் ஆகி நீங்க வந்துட்டு எல்லா தடங்கல்களும் நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு உங்களுக்கு ஒரு லெவல்ல வந்து தியானம் பண்றதுக்கு மட்டும் கிடையாது, உங்க வாழ்க்கையில வந்து ஒரு சில விஷயங்கள்ல நீங்க வந்து உங்க மனசை செலுத்தி நீங்க வாழ்க்கையில வந்து சந்தோஷத்தை அடையிறதுக்கு வந்து இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது வந்து உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் உங்களை கட்டி போட்டிருக்கு, நிறைய தடங்கல்கள் இருக்கு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா அந்த மந்திரத்தை நீங்க கட்டாயம் சொல்லி பார்க்கணும். இந்த தியான முறையை நீங்க பயிற்சி பண்ணுங்க. மறுபடியும் அந்த தியானத்தை எப்படி பண்றதுங்கிறத ஒரு ஓவர்வியூ கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் மகா கணபதி நீங்க வேண்டிக்கிறீங்க, இல்லைன்னா கணபதி, நார்மலான கணபதி மந்திரம். உங்களால அவ்வளவு பெரிய மந்திரம் சொல்ல முடியல, ஓம் கம் கணபதே நமக இல்ல ஓம் கணேசாய நமகன்னு ஒரு டைமோ ரெண்டு டைமோ சொல்லிட்டு கணபதி வேண்டிக்கங்க. அதாவது அம்பாளோட அருள்லையும் உன்னோட அருள்லையும் நான் வந்து என்னோட மகா பாபங்களை எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டு நீங்க உட்காந்துட்டு அம்பாளை வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு, அதை வந்து தேவி, அதை வந்து லலிதா பரமேஸ்வரியை மனசுல நினைச்சுக்கிட்டு, இல்லைன்னா வந்து உங்களுக்கு பிடிச்ச அம்பாள் ரூபத்தை நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க வந்துட்டு ஓம் மகா பாப விநாசின்யை நமகங்கிற அந்த மந்திரத்தை சொல்லிக்கணும். நீங்க வாராகி வேண்டவங்களா வாராகி, Raja matangi வேண்டீங்களா Raja matangi, காளி நினைக்கிறீங்களா காளி, எந்த வித்தியை உங்களுக்கு பிடிக்குதோ, எந்த அம்பாள் ரூபம் பிடிக்குதோ அந்த அம்பாள் ரூபத்தை எடுத்துக்கங்க. வேண்டிட்டு இல்லைன்னா காமனா வந்து தேவி பரமேஸ்வரின்னு நினைச்சுக்கோங்க. அது ரொம்ப சாதாரணமா முடிஞ்சிடும். அதாவது பரமேஸ்வரின்ட்டீங்கன்னா லலிதா பரமேஸ்வரி தான் நீங்க கும்பிடுறீங்க. அப்படிங்கிற போது ஏதோ ஒரு பொதுவா ஒரு தே தேவியை நினைச்சுக்கிட்டு நீங்க வந்து இந்த ஓம் மகா பாப விநாசின்யை நமக மந்திரத்தை நீங்க ரெகுலரா சொல்லிட்டு இந்த பிராக்டிஸ் நீங்க டெய்லியும் பண்ணி பாருங்க. நாற்பத்தெட்டு நாள் இதை நீங்க தொடர்ச்சியா பண்ணீங்கன்னா உங்களை ஏதோ ஒண்ணு கட்டி போட்டிருக்கு, என் வாழ்க்கையில தடங்கல்கள் இருக்கு, என்னால வந்து வெற்றி அடைய முடியல அப்படிங்கிற இந்த பதட்டமும் இந்த வந்து உங்க மேல இருக்கிற தாழ்வு மனப்பான்மையும் உங்களை விட்டு விலகி நீங்க சகல வெற்றிகளும் அடைய நான் அம்பாளையும் பிரார்த்திச்சு விநாயகரையும் பிரார்த்திச்சு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.